தொடர்ந்து நம்ம அடுத்து கும்பராசிக்கு போவோம். கும்பராசிக்கு வந்து அம்மையார் அவர்கள் வராங்க. ஜோதிடர் அம்பிகா அவர்கள் சேலத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் நம்மிடையே கும்பராசியை பற்றி பேசுவார்கள். கும்பராசி வந்து காலபுருஷனுக்கு வந்து பதினொன்றாம் இடம். கும்பராசிக்கு வந்து ஜென்ம சனி இருக்குது. இப்போ ஜென்ம சனி விலகுவதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். பெரிய, ஏன்னா இருக்கிறதே ஏழரை சனியினுடைய உச்சக்கட்டம்னு சொன்னால் ஜென்ம சனி தான். அந்த ஜென்ம சனி என்ன, ஏழரை சனி கும்பராசி மகர ராசிக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு சும்மா சொல்லுவோமே தவிர, பட் ஈக்குவலாக கொடுக்குறது தான் கொடுத்துட்ருக்கோம் அது கண்டிப்பாக. பட் என்ன ஒன்று, அவங்க தாங்கக்கூடியவர்கள் மகர ராசியும் கும்பராசிக்காரர்களும் ஏழரை சனி. அதனால் டேக் it ஈஸியாக அவங்க எடுத்துக்குவார்களே தவிர ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இருந்தாலும் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து சனி பகவான் நல்லா ஜம்முன்னு இருந்துட்டு மேற்கொண்டு ரெண்டாம் வீட்டுக்கு போகிறார். அதுவும் நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. குடும்பஸ்தானத்தில் போகிறார். ஏன்னா அவங்களுடைய வாக்கு பலிதம் வந்து வெற்றிகரமாக அமையும். ரைட்டு, ஓகே, வாங்கம்மா, வெல்கம்மா, வாங்க. அம்பிகா அவர்கள் சேலத்திலேருந்து வந்திருக்காங்க. உங்களை பற்றி ஒரு நிமிஷம் பேசுறது கூட பேசலாமா?
வணக்கம் ஐயா.
அம்பிகா அவர்கள் யூடியூப்லாம் வேறு நடத்துகிறார்கள்.
வணக்கம் ஐயா.
அவங்களுடைய யூடியூப் பற்றியும் ஒரு ஒரு சில செகண்ட்ஸ் பேசுங்கம்மா. வாங்க, welcome.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நான் முதல் முதல்ல உங்களோட இந்த பங்களிப்புல கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
என் பேர் அம்பிகா. சேலம் மாவட்டத்துல மேச்சேரிங்கிற ஒரு ஊர்ல இருந்து நான் ஜோதிட பணியை சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேல் செய்துகிட்டு இருக்கேன். என்னுடைய முதல் ஜோதிட ஆசிரியர் வந்து கடலங்குடி கே என் சரஸ்வதி அம்மா அவங்க. அவங்கக்கிட்ட தபால் வழியில நான் முதல்ல படிச்சது ஒரு ஆறு மாச கோர்ஸ். அது வந்து எனக்கு ஒரு உந்துதலை கொடுத்தது. எப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது ஒரு வாழ்க்கை கலை அப்படின்றத அதுல நான் கத்துக்க முடிஞ்சது. அது அடுத்தடுத்து அப்படியே வந்து மக்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜோசியம் கத்துட்டு இருக்கும் பொழுது பல ஜோதிட சிறப்பு ஆசிரியர்கள் கிட்ட ஒவ்வொரு நுணுக்கங்களையும் கத்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்பொழுது வந்து ஜோதிடர் ஆஹ் ஜோதிட ஆசிரியர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் சென்னை அவர்கள்கிட்ட உயர்நிலை ஜோதிட கணித அமைப்புகளை கத்துட்டு இருக்கேன். உயர் திரு கோபு ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்திலையும் நான் அவங்களுடைய ஜோதிட விதிகளையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அவங்க மூலமா இந்த அஹ் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு ஜோதிடர் இருக்காங்கிறத என்னை அவங்க அறிமுகப்படுத்தி கொடுத்ததுக்கு நான் போன ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல உங்களுடைய அனுகிரகத்துல நான் இதுக்குள்ள வருவேன்றது என்னைக்குமே நான் நினைச்சே பார்க்கல. ரெண்டொரு விழாக்கள்ல உங்களை நான் நேர்ல பார்த்திருக்கேன். சிறப்பா பேசுவீங்க. ஆஹ் அது அதுக்கு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் உங்க எல்லாருக்கும்.
Thank you, நன்றி.
மற்றும் இந்த யூடியூப் சேனல்ல பார்வை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் எனக்கு வாழ்த்துக்கள். இன்னும் நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்த ஒரு குறுகிய ஜோதிடரா தான் இருந்தேன். இப்போ நம்ம ஜோதிட மா ஆசிரியர்கள் மகான்கள் எல்லாம் சந்திக்க சந்திக்க அம்பிகை யூடியூப் சேனல் அப்படின்ற பேர்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அப்படியே மெதுவா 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 போயிட்டு இருக்கு. ஒரு நூறு வீடியோக்கு மேல போட்டிருக்கேன். மக்களும் வந்து ஒரு பதினேழாயிரம் பக்கம் பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் இப்ப உங்களை மாதிரியான ஜோதிட ஆசிரியர்கள் வந்து அஹ் மத்த மத்த ஜோசியர்களை ஊக்கம் கொடுத்து அஹ் உள்ளுக்குள்ள எங்க ஆசிரியர் சொல்லுவாரு, குடத்திலிட்ட விளக்கா இருந்தவங்க அப்படின்ட்டு அவங்களெல்லாம் வெளியில கொண்டு வர ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஆசிரியர்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம ஜோதிடர்களுக்கு என்றென்றும் வளர்ச்சி தான் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணமா இருக்கேன். அடுத்தது வந்து இப்ப நம்ம பலனுக்குள்ள போகலாம். ஆஹ் விருப்பம் இருப்பவர்கள் அல்ல, எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய நம்பர் எண்பது ஐம்பத்தி ஆறு அறுபது எண்பத்தி மூணு பதினெட்டுங்கிற நம்பர்ல நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப் மூலமா. என்னுடைய லிங்க் நான் என்னோட வாட்ஸ்அப்ல போட்டுட்டு இருப்பேன், நீங்க கண்டு கழிக்கலாம். அதுல நல்ல விஷயங்கள் இருப்பின் பாராட்டலாம், குறை இருப்பின் என்னை சீர்திருத்தலாம். மற்றபடி அவதூறாக சோசியர்களை பேசுறதுங்கிறது ஒரு சிலருக்கு ஒரு நல்ல பழக்கம் வச்சிருக்காங்க, அவங்க அந்த வேலையில இருந்து குறைச்சிக்கலாம். எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நான் எனக்கு கொடுத்த ஒரு புண்ணிய ராசி கும்ப ராசி. துலா ராசிக்கு கிடைச்சிருந்தா பாராட்டி பேசிருக்கலாமா அப்படின்னு தோணுச்சு. ஆனா கும்பராசிக்காரர்கள் விழுந்து எழுந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஆஹ் நான் எங்க ரொம்ப மிரட்டி பேசிட போறேனோன்னு ஐயாவே கிட்டத்தட்ட பலனை தொட்டு பேசிட்டாரு. அதுதான் விஷயம். ஆஹ் நிதானத்துக்கு பேர் போனவங்கன்னா கும்பராசிங்க. உங்களையே சனி ஆட்டி பார்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கும்பராசிய என்னுடைய ஆசிரியர் என்ன சொல்வாருன்னா, முழு நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தது அப்படிம்பாரு. அதுல யாருக்கெல்லாம் ஆறு எட்டு தசை இருந்தது, சந்திரன் ஒளி இல்லாம இருந்தது, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டீங்க. அதுல இருந்து உங்களுக்கு முற்றிலுமா இப்ப விடுதலை கிடைக்க போகுதுங்கிறதுல ஒரு அவ்வளவு பெரிய மற்றற்ற மகிழ்ச்சி தான் ஜோதிடர்களுக்கு. திருமண பக்கமெல்லாம் கும்பராசிக்காரருக்கு பலன் பேசும் பொழுது மனசு சுருங்கி போய் தான் பேசுவோம். ஓ வாய் விட்டு சிரிச்சு பலன் பேசுறதுக்கு வழி இல்லாம கூட இருந்தது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களா நம்ம பிரிக்கும் பொழுது இப்ப பூரட்டாதிக்காரங்க கொஞ்சம் சிரமத்துல இருக்கீங்க, காத்திருங்கள், நீங்களும் விடுதலை அடைவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க உங்களுடைய செயல்கள்ல கொஞ்சம் அவசரம் காட்டாம நிதானமாவே இருங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா, ஆஹ் நிறைய இழப்புகள் வந்துருச்சு கடந்த ரெண்டரை வருஷத்துல நான் எதிர்பாராத வகையில. இப்ப புதுசா ஒரு தொழில் தொடங்குனேன்னா நான் அந்த இழப்புகள்லாம் ஈடு கட்டிருவேங்கிற கேள்விகள் கும்பராசிக்காரர்கள்கிட்ட இருந்து வருது. அதுல குறிப்பா பூரட்டாதிகாரங்க வந்து ஆகஸ்ட் வரைக்கும் நிதானமா இருங்க, மார்ச் வரைக்குமாவது நிதானமா இருங்க, உங்களை நீங்க பாதுகாத்துக்க முடியும் அப்படின்றதுதான். இப்ப இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது குடும்ப வீட்டுக்கு வர, ராசி வாரியா பாக்குறப்ப குடும்ப வீட்டுக்கு வராரு.
இந்த குடும்ப வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு தரக்கூடிய பலனா என்னவா இருக்க போகுது அப்படின்னா, பண விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துகிட்டீங்கன்னா போதுமானது. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு வர சனி வந்து பண விஷயங்கள்ல சிறு சிறு தொல்லைகளை தருவார். ஜென்ம சனியா இருந்தவர் உங்களுக்கு நல்ல பலனாதான் இப்ப மாறுறாருங்கிறப்ப ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அதே நேரத்துல அந்த சனி தாய் வீட்டை பார்வை செய்வார். அந்த சனி நமக்கு ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்வை செய்வார், ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வை செய்வார். இப்ப நாலாம் வீட்டுல பார்வை செய்யக்கூடிய சனி அஹ் பெற்றோர்களுடைய உடல்நிலையில, தாயோட உடல்நிலைகள்ல கவனம் செலுத்திக்கணும். வாகனம் இதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா போதுமானது. மற்றபடி இந்த சனி அஹ் உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஏன்னா ரெண்டரை வருஷமா சரியா தூங்கவே இல்லை நீங்க, அதுதான் உண்மையான விஷயம். எதுக்கெடுத்தாலும் வந்து மனக்குழப்பம் மனக்குழப்பம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலேயே இருந்தீங்க. அதுல இருந்து நீங்க இப்ப விடுதலையாக போறீங்க. ஆஹ் அடுத்தது வந்து நம்ம குரு பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆக போறாரு. ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு தன அதிபதியும் லாப அதிபதியும் வர்றது வந்து பிள்ளைகள் விஷயத்தில் சந்தோஷம் அடையக்கூடிய விஷயம். ஆஹ் புகழ் கூடுதல், பாக்கியம் கூடுதல் அப்படின்றது ஒரு நல்ல அமைப்பு தான். அதுல எந்த ஒரு ஆஹ் சிரமமும் இல்லை. நம்ம ராசியவே பார்த்து சுபத்துவப்படுத்துறார். இந்த கும்பராசிக்காரங்க வந்து ராசியில சனி இருந்து மனம் இருண்டு போச்சு, அதனால் முகம் இருண்டு போச்சுன்னு சொல்லுவோம். ராசியவே குரு பார்த்து சுபத்துவப்படுத்துறதுங்கிறது இனிமே ஒரு பிரைட்னஸ் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த குரு உங்களுக்கு பாக்குற இடங்களையும் புனிதப்படுத்தி நல்லது செய்ய போறாரு அப்படின்ட்டு. அடுத்தது வந்து நமக்கு ராகு கேது பயிற்சிகள். ராகுக்கு எந்த எதுன்னு சொல்லுவோம்னா, மழை விட்டும் தூவானம் விடலையா, ஜென்ம ராகு வந்திருக்காரே அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ராகு வர்றதுக்கு முன்னாலேயே அந்த இடத்துக்கு குரு பார்வை விழற மாதிரியான ஒரு அமைப்புலதான் இருக்கீங்க. ராகுங்கிறது ஒரு பக்கம் கெடுக்கிற முயற்சியை செய்துகிட்டே வராரு அப்படின்னாலும் குரு உங்களுக்கு கொடுக்கிற முயற்சியை செய்துகிட்டே வருவார். இதையெல்லாம் தாங்கிக்க முடியும். சனியை கடந்தவர் எதையும் தாங்க முடியும் அப்படின்றதுதான் உண்மை. அதை நீங்க கண்கூடா உணர போறீங்க. சனியை விட பெரிய கோள் இல்லையே நமக்கு கஷ்டம் கொடுக்க, மீதி கொடுத்தாலும் எவ்வளவு கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்க போறாங்க, அதை நம்மளால தாங்கிக்க முடியும். கேது பெயர்ச்சி. ராகு கேது ஒரே கிரகமா பாவிக்கும் பொழுது ஏழாம் வீட்டுல கேது வர்றாரு. ஏழுங்கிறது ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வந்து நட்பு, கணவன் அல்லது மனைவி, வெளியுறவு மக்கள் அப்படின்னு சொல்றது. அங்க வேற சுபகிரக தொடர்புகள் வந்து நெடுநாள் இல்லை அப்படிங்கிறதுனால வெளியுறவு மக்கள் கிட்ட இன்னுமே கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். நம்ம ஏழரை சனியில இருக்கிற எல்லாரையுமே வந்து நீந்த தெரியாம கடல்ல குதிச்சவங்கன்னு தான் சொல்லுவோம். அதுல இருந்து இப்ப நீங்க முக்கா கடலை தாண்டி வெளியே வந்துட்டீங்க. கொஞ்சம் சோர்வா இருக்கீங்க. அந்த சோர்வை சரி பண்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணா போதும். இந்த கேது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன் கொடுக்கும், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
பொறுமையா நிதானமா இருந்தால் போதும். அடுத்தது வந்து இவங்களுக்கு நீ ஏதாவது பரிகாரம் சொல்லலாமா அப்படின்னு பார்க்கணும். பரிகாரம்னு சொல்லும் பொழுது காளியம்மன் வழிபாடு செய்துக்கிறது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு, எந்த கடவுளை வழிபடும் பொழுதும் குலதெய்வ வழிபாடு செய்துக்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுதான். மற்றபடி வந்து இந்த ஜோதிட ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆசிரியர்களுக்கும் இந்த குழுவில் பயணிக்கும் அனைத்து சிறப்பு ஜோதிடர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதேனும் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு சந்தேகம் இருப்பின் நான் முன்பு கூறிய எனது எண்ணான எண்பது ஐம்பத்தி ஆறு அறுபது எண்பத்தி மூன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமா நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் நன்றி ஐயா, பாலா ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா, நன்றி. கும்பராசி வந்து ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டீங்க. டைம்லி கரெக்டாக கிவன் டைமில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கிவன் டைமில் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய திறமையே இருக்குது. ஏன்னா அதுவும் யூடியூப் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பத்து நிமிஷத்துக்கு மேலே நம்ம யூடியூப் போட்டோம்னா அந்த யூடியூப் யாரும் பார்க்க மாட்டாங்க. எட்டு நிமிஷம் யூடியூப் பார்த்தா பரவாயில்லன்னுவாங்க. இப்போல்லாம் வந்து மூணு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகி ஒரு நிமிஷம் ஆகி போச்சு. இப்போ இப்போ வந்து அதிகமாக ஷார்ட்ஸ் தான் போகுது. அப்பா நீ என்ன சொல்ற டக்குன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ஸோ அதனால் இப்போ இன்னைக்கு தேதியில் ஃபாஸ்ட் வேர்ல்டில் வந்து இப்படி தான் இருக்குது. கும்பராசிக்காரர்கள் சிற ராசியாக இருந்தாலும் இந்த ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. குரு வந்து ஐந்தாம் வீட்டுக்கு வருவதே ஒரு பெரிய சந்தோஷம்.
நன்றி
பதினொன்றுக்குரியவர் ஐந்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு தான் கண்டிப்பாக. ரொம்ப நல்லது, நல்ல நிகழ்வுகள் நடக்கும்.
நன்றி.
வீடு வாசல்லாம் பண்ணோம், செட்டில் ஆகணும். நீங்கள் சொன்ன மாதிரி மே மாதம் வரைக்கும், மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் வெயிட் பண்ணுறது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ சனி பகவான் பூரட்டாதியை விட்டு வெளியே போய் உத்திரட்டாதிக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னீங்க. ரொம்ப நான் அது கரெக்டு தான். ஏன்னா சனி பகவான் உத்திரட்டாதியை தொடர வரைக்கும் வெயிட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லது.
இன்னும் சொல்லப்போனால் வாக்கிய பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா நீ இந்த பக்கம் தொடர தொட உனக்கு ஜென்மசனி இன்னும் தான் தொடருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் எல்லாக்கிட்டாலும் பயப்பட வேணாம். அப் டு ஆகஸ்ட் வரைக்கும் வீடு வாசல் நிலம் வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடுவது சிறப்பு. ரைட்டு, நல்லா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.